ஸ்டெர்லைட் போராட்ட வரலாறு இந்திய அரசியல் என்ற தலைப்பில் தூத்துக்குடியில் விவிடி சிக்னல் அருகே மதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கலந்து கொண்டு பேசினார்.
லட்சியமாய் உயிராய் திகழ்கிற திராவிட இயக்கத்தின் போர்வாள் எங்களின் லட்சிய தலைவர் ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, உரையாற்றிய கழகத்தினுடைய தீர்மான குழு செயலாளர் கவிஞர் மணிவேந்தர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற செயலாளர்களே, எடுப்பதற்கு பெட்ரோலியத்தை துறப்பம் போட்டு எடுப்பதற்கு அங்க இருக்கிற பழங்குடி மக்கள், ஓகோனி பழங்குடி மக்களினுடைய நிலங்களை பறித்து
நீதியின் குரல், கொல்லப்பட்ட நம் சொந்தங்களின் ஆன்மாவின் குரல், இந்த நிலத்தின் குரல். வாழ்கிற வணிக பெருமக்களே, மாணவ சமுதாயத்தை சேர்ந்தவர்களே, இந்த ஸ்டெர்லைட் ஆலை என்பது நாசமாக்கும் நச்சாலை. இது சுற்றுச்சூழலை நாசமாக்கும். 30 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு விவசாயம் அழிந்துவிடும். அசாக்கா என்ற ஒரு இதே தாமிர உருட்டாலை தொழிற்சாலை அமெரிக்காவிலே தொடங்கப்பட்டு மக்கள் போராட்டத்தால் நீதிமன்றத்திலே கடைசியில் அந்த தொழிற்சாலை மூடப்பட்டு இன்று வரையிலும் அந்த 30 கிலோமீட்டர் தொலைவுக்கு விவசாயம் செய்ய முடியவில்லை அசார்காவிலே. அதை நினைவூட்டி விவசாயம் அழிந்துவிடும், இங்கே நுரையீரல் பாதிக்கப்படும், இந்த விஷப்புகை காற்று பலவிதமான வியாதிகளை நோய்களை கொண்டு வந்து கொடுக்கும், அந்த அழிவுக்கு நாம் அனுமதிக்கலாமா என்று தெரு தெருவாக வந்து பேசி மீனவர் சமுதாயத்தில் இந்த ஸ்டெர்லைட்டை எதிர்த்து போராடுவதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட சகோதரி பேராசிரியை பாத்திமா அவர்களும் மற்ற சகோதரர்களும் உடன் இருக்க இந்த ஸ்டெர்லைட் ஆலையினுடைய கொடுமைகளை பற்றி நீதிமன்றத்திலே மட்டுமல்ல மக்கள் மன்றத்திலும் திரும்ப திரும்ப எடுத்துச் சொல்லி அந்த போராட்ட காலத்தில் ஒன்றை நினைவூட்டுவதற்காக இப்பொழுது சொல்லுகிறேன். இந்த துண்டுத்தாளிலே அச்சடிக்கப்பட்ட பெயர்களை எல்லாம் நான் வரிசையாக உச்சரிப்பதற்கு 5 நிமிடம் ஆகிவிடும். அவர்கள் உச்சரித்ததாகவே நினைத்துக் கொள்ளட்டும். அற்புதமான உரைகளை செவிமடுத்தீர்கள். என் தம்பிமார்களின் உரையை 81 வயது 81 ஆண்டுகளை கடந்து விட்ட நான் இன்னும் எத்தனை நாட்கள், எத்தனை வாரங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை வருடங்கள் நான் இந்த மண்ணில் உயிரோடு இருப்பேன் என்று எனக்கு தெரியாது.
முடியாது. அது இயற்கை நீதி செய்யக்கூடிய முடிவு, இயற்கையின் முடிவு. ஆனால் இந்த நேரத்தில் நான் சொல்வது, நான் என்னுடைய பொது வாழ்க்கையில் சல்லி காசு எவரிடத்திலும் நான் வாங்கியது கிடையாது. இதை யாரிடம் சொன்னேன்? நரேந்திர மோடியிடம், அமித்ஷாவிடம் சொன்னேன். எப்பொழுது? பாரதிய ஜனதா கட்சியோடு உடன்பாடு வைத்துக் கொண்ட பிறகு அதிக இடங்களிலே மோடியினுடைய கட்சி வெற்றி பெற்று அவர் பிரதமராக பொறுப்பேற்க இருக்கிறார் என்ற செய்தி வந்து, முன்பு நிதியமைச்சராக இருந்த என் அருமை நண்பர் யஸ்வந்த் சின்ஹா வீட்டிலே நானும் கணேசமூர்த்தியும் உரையாடிக் கொண்டிருந்த வேளையில் வந்த அலைபேசி தொடர்பு அதிர்ச்சியாக இருக்கிறது. நரேந்திர மோடியின் பதவியேற்புக்கு கொலைகார பாவி ராஜபக்சேவை இந்திய அரசு அழைப்பு கொடுத்திருக்கிறது வருவதற்கு. சிங்களவன் கொட்டமடிக்கிறான், தமிழன் தலைகுனிந்து அழுகிறான் என்ற செய்தி வந்தவுடன் நான் அங்கே ராஜஸ்தான் முதலமைச்சரானாரே சகோதரி ராஜி, அவர்களிடத்திலே போய் இதை சொல்ல, பிரதமரை உடனே சந்தியுங்கள் என்று கேட்க அவர் குஜராத் போய்விட்டார். காத்திருந்து பாருங்கள் என்றார். நான் இமெயிலிலே, மின்னஞ்சலிலே 4 பக்கத்துக்கு ஒரு கடிதத்தை அடுத்த 1 மணி நேரத்தில் நரேந்திர மோடிக்கு அனுப்பி வைத்துவிட்டு நான் இல்லத்தில் இருக்கிறேன். எனக்கு மறுதகவல் வருகிறது, நாளை 3 மணிக்கு குஜராத் பவனத்தில் மிஸ்டர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்கு உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, வாருங்கள் என்ற தலைப்பு வந்தது. நான் கணேசமூர்த்தியோடு அங்கு சென்றேன். அடுத்த அறைக்குள்ளே வேறு யாரையோ சந்தித்துக் கொண்டிருந்த நரேந்திர மோடி ஓட்டமும் நடையுமாக வந்தார். வந்து கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, ஒரு டெலிகேஷன் வந்திருந்தது என்று சொன்னார். அவர் உட்கார்ந்த மாத்திரத்தில் சொன்னார், மிஸ்டர் வைகோ, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? குஜராத்திலே ஆலமரத்தடியிலே ஆயிரக்கணக்கான மக்கள் இருந்தபோது உங்களை உரையாற்ற வருமாறு அழைத்த போது நீங்கள் ஒலிபெருக்கிக்கு முன்னால் வந்து நிற்பதற்கு முன்னால் அவர் முரளி மனோகர் ஜோஷி இந்தியில் மொழிபெயர்க்க வேண்டும் என்பதற்காக பக்கத்திலே வந்து நின்ற நேரத்தில், மிஸ்டர் ஜோஷி, உங்க இடத்துக்கு போங்கள், I will translate Vaiko speech in my mother tongue Gujarati language. Gujarati மொழியிலே நான் மொழிபெயர்ப்பேன் என்று மொழிபெயர்த்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டார். அதை பற்றி இப்பொழுது என்ன பிரச்சனை?
அதுதான் நினைவில் பதியக்கூடிய ஒன்றாயிற்றே. நான் அதை பேச இங்கு வரவில்லை. இப்படி எங்கள் நெஞ்சிலே, எங்கள் மார்பிலே நீங்கள் ஈட்டியால் குத்தி சொருகுவீர்கள் என்று நான் ஒருபாலும் எதிர்பார்க்கவில்லை. முதுகிலே குத்தியது மட்டுமல்ல, எங்கள் இதயத்தை குத்தி கிழித்து விட்டீர்கள். கொலைகார பாவி ராஜபக்சே 1,37,000 தமிழர்களை கொன்று குவித்தவன், பல்லாயிரக்கணக்கான தமிழ் பெண்களை கற்பழித்து நாசமாக்கி படுகொலை செய்ய காரணமாக இருந்தவன், இசை பிரியா என்ற அந்த யாழ் நங்கையை 16 ராணுவ மிருகங்கள் கற்பழித்து சீரழித்து எப்படி கொன்றோம் என்பதை அவர்கள் வாயாலே சொல்ல கேட்டு சேனல் 4 தொலைக்காட்சி இதை நாங்கள் வெளியிடுவதற்கே தயக்கமாக இருக்கிறது என்று அதை அமெரிக்க பாராளுமன்ற கட்டிடத்திலும் இங்கிலாந்து பாராளுமன்ற கட்டிடத்திலும் அவர்கள் அதை போட்டு காட்ட, அப்படி அந்த கொடுமையை செய்து பல்லாயிரம் பெண்களை நாசமாக்கி கொலை செய்து எங்கள் இனத்தையே வேரோடு அழிக்க முற்பட்ட கொடும் பாவியையா நீங்கள் உங்கள் பதவி பிரமாணத்துக்கு அழைப்பது? நெஞ்சு கொதிக்கிறது. My blood is burning. என் ரத்தம் கொதிக்கிறது. இந்த கொடும் துரோகத்தை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்றவுடன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அப்பொழுது வந்து அமர்ந்த அருண் ஜேட்லி, பக்கத்து நாடுகளின் நட்புறவு வேண்டுமே, அதனால் தான் என்றார். Mister Jaitley, keep quiet, don't interfere, you know about me. என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும், குறுக்கே பேசாதே, நான் பிரதமரிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்ற போது அமித்ஷா வைத்தகன் வாங்காம மாறாமல் என்னையே பார்த்துக் கொண்டிருந்தார். அவருக்கும் எனக்கும் பழக்கம் கிடையாது. அப்பொழுது நான் சொன்னேன் நரேந்திர மோடியிடம், நான் அரசியலுக்கு வந்து பல ஆண்டுகள் ஆயிற்று, ஆனால் பொது வாழ்வில் ஓரளவு வசதியான குடும்பத்தில் பிறந்த நான் ஒரு சல்லி காசு, ஈவன் சிங்கிள் பென்னி எவரிடத்திலும் கை நீட்டி நான் வாங்கியதில்லை. என் உடன் பிறந்த கவசம் கர்ணனின் கவச குண்டலத்தான் இதிகாசத்திலே தேவேந்திரன் மாறுவேடமிட்டு வந்து கவச குண்டலங்களை அறுத்துக் கொண்டு போனான். ஆனால் கர்ணன் கவசத்தை இழந்திருக்கலாமே தவிர இந்த வைகோ நேர்மை என்னும் கவசத்தை என்றைக்கும் இழக்க மாட்டான் என்று நான் சொல்ல எதுவும் பேச முடியாத நரேந்திர மோடியிடம் நான் சொன்னேன், உங்கள் கூட்டணி அவனை நீங்கள் வரவழைத்தால் அந்த நிமிடத்திலே நான் முறித்துக் கொண்டு வெளியேறுவேன். அது மட்டுமல்ல, நீங்கள் பதவியேற்கிற நேரத்தில் 1000 தோழர்களை தமிழ்நாட்டிலிருந்து வரவழைத்து, கருப்பு கொடிகளோடு வரவழைத்து, உங்கள் பதவி பிரமாணத்தை எதிர்த்து பாராளுமன்ற வீதியிலே நான் முழக்க விடுவேன் என்று சொன்ன மாதிரியே அவர் ஒன்றும் பேசாமல் இருக்க நான் வெளியே வந்து தமிழகத்திலே இருந்து வருவதற்கு ஜீவனிடமும் மற்றவர்களிடமும் தகவல் சொல்லி புகை வண்டிகளிலே 850 பேர் புறப்பட்டு வர, அங்கே பதவி பிரமாண நாளன்று காலையில் 10 மணிக்கெல்லாம் ஜந்தர் மந்தருக்கு சென்று அங்கே கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு நான் ஆங்கிலத்தில் முழக்கமிட்டவாறே அவர்கள் எனக்கு பின்தொடர்ந்து முழக்கம் செய்ய, பார்லிமெண்ட் போலீஸ் ஸ்டேஷன் வாசலிலே அவர்கள் பேரிகேட் போட்டு எங்களை தடுத்து ஐஜி முதல் அத்தனை போலீஸ் அதிகாரிகளும் உங்களை கைது செய்கிறோம் என்ற போது ஏற்றுக்கொள்கிறோம் என்று நாங்கள் உள்ளே செல்ல, அந்த ஐஜி சொன்னார், உங்களை பற்றி நான் நன்றாக அறிவேன், நீங்கள் துணிச்சல்காரர் மட்டுமல்ல நேர்மையானவர், இந்த நாற்காலியிலே உட்கார்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்கள் வேண்டுமானால் வெளியிலே இருக்கட்டும் என்ற போது வேண்டாம், ஒரே ஒரு உதவி செய்யுங்கள். பாராளுமன்றத்திலே பஞ்சாலத்து சிங்கம் பகத்சிங் வெடிகுண்டு வீசிவிட்டு அவனை கைது செய்து கொண்டு வந்து இதே பார்லிமெண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அறையில் அடைத்து வைத்திருந்தார்கள் 2 நாள் என்று நான் படித்திருக்கிறேன். இப்பொழுது வந்து விசாரித்தேன், அந்த அறை கதவு நிரந்தரமாக பூட்டப்பட்டிருக்கிறது, யாரும் உள்ளே போக அனுமதி கிடையாது என்று சொன்னார்கள். அந்த அறையின் கதவுகளை திறக்க சொல்லுங்கள், நான் அந்த மாவீரன் காலடிப்பட்ட மண்ணை தொட்டு பார்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த ஐஜி உடனே சூப்பரண்டை அழைத்து அந்த அறையை திறந்து விடுங்கள் என்று சொன்னார். திறந்து விட்டார்கள். நான் மட்டும் உள்ளே சென்றேன், மண்டியிட்டு அமர்ந்தேன். இந்த இடத்தில் தானே பகத்சிங் தூக்கு மேடை ஏறுவதற்கு முன்னாலும் புரட்சி வாழ்க என்று முழக்கமிட்ட அந்த பகத்சிங் இந்த இடத்தில் தானே 2 நாள் இருந்திருக்கிறான். அவன் மண்ணை தொட்டு கும்பிடுகிறேன். பகத்சிங், உன் உடம்பில் என்ன வீர உணர்ச்சி இருந்ததோ, உன் நாடி நரம்புகளில் எந்த வீர உணர்ச்சி மின்சாரம் போல் பாய்ந்ததோ, அதே வீர உணர்ச்சி என் வாழ்நாளிலும் நான் சாகிற வரைக்கும் எனக்கு இருக்க வேண்டும், அதற்கு நீ அருள் செய்வாயாக என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன்.